நண்பர்களுக்கு வணக்கங்க. நான் உங்கள் பசுநேசன் பேசுகிறேன். கறவை மாடுகள், தீவனங்கள் இது பற்றிய தகவல்களோடு தொடர்ந்து உங்களை சந்திக்கலான்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சென்னை மாட்டிற்கு தீவனம் நம்மளுக்கு என்னென்ன கையில் இருக்கோ, அவைலபிளாக என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு வதந்தி இருக்குங்க. ஆனால் உண்மை என்னென்னா சென்னை மாட்டிற்கு கடைசி மூணு மாதங்களுக்கு அடர் தீவனம் அளிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். பொதுவாக சென்னை மாட்டுக்கு ரெண்டு கிலோ அடர் தீவனமும் பதினஞ்சு கிலோ பசும்புல்லும் அஞ்சு கிலோ வைக்கலும் கொடுக்க வேண்டியது அவசியமாகுது. அதை பண்ணிட்டு மாடுகளை தனியாக பிரித்து வைக்கணும். சென்னை ஆன பிறகு கடைசி அறுபது நாட்களுக்கு கறவையை நிறுத்தணும், தனி தீவனம் கொடுக்கணும், மடி பாதுகாப்பு அவசியம். இந்த விஷயங்கள்லாம் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நலமான பசு வளமான விவசாயி. சரிதானுங்களே? வேற ஒரு தகவலோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றிங்க. நண்பர்களுக்கு வணக்கங்க. நான் உங்கள் பசுநேசன் பேசுகிறேன். கறவை மாடுகள், தீவனங்கள் இது பற்றிய தகவல்களோடு தொடர்ந்து உங்களை சந்திக்கலான்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சென்னை மாட்டிற்கு தீவனம் நம்மளுக்கு என்னென்ன கையில் இருக்கோ, அவைலபிளாக என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு வதந்தி இருக்குங்க. ஆனால் உண்மை என்னென்னா சென்னை மாட்டிற்கு